நண்பர்களே, இப்பொழுது தமிழ்நாடு வீடு மற்றும் அடுக்குமாடி கட்டுவோர் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய மாநில தலைவர் திரு எம் மணிசங்கர் அவர்களோடு நேர்காணல். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Super sir. Sir, இப்போ வேளச்சேரி, சென்னை வேளச்சேரியில் இருக்கிற சார் பதிவாளர் பத்திரப்பதிவு அலுவலகம் அது வந்து வேளச்சேரியிலேருந்து ஷிஃப்ட் ஆகிறதாக பத்திரிகை செய்தி சொல்கிறாங்க. அது உண்மையா? அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு?
உண்மை. இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்தவுடன் நான் தினமலர் பத்திரிகைகளை பற்றி போட்டிருக்கிறேன்.
ஆ ஓகே.
ரெண்டாவது, முதல்ல வந்து சார்பதிவாளர் பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கு என்னுடைய அசோசியேஷன் மூலம் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறேன்.
ஓ, புகார் மனு கொடுத்துருக்குறீங்க.
புகார் மனுன்னு இல்லை, ஒரு மறுதளித்து, அதாவது வந்து இது வந்து ஒரு எதோச்சதிகார போக்கும் ஒரு ஆணவ போக்கும் அதிகாரங்களுடைய மொத்த இது இருக்கிற மாதிரி அவங்க காட்டுறது வந்து ஒன்று.
ஆ ம் ம்
அதாவது ஒரு சார்பதிவாளர் அலுவலகம்ன்றது என்னன்னு சொன்னீங்கன்னா, மக்களுக்கு சேவை செய்யக்கூடியது ஒரு இடம்.
ம் ம்.
அதாவது இந்த இடத்துல வசிக்கக்கூடிய மக்கள் இந்த இடத்துலயே சார்பதிவாளர் இருக்கணும்னா அந்த இடத்துல இருக்கணும்.
ஓகே.
இதுக்கு தான் வந்து சார்பதிவாளர்கள்லாம் ஒவ்வொரு இடத்துல திறந்திருக்காங்க.
ஓகே.
ரெண்டாவது, வருமானம் ஈட்டக்கூடிய துறை. இது வந்து ஒரு சாதாரண மிச்ச துறை மாதிரி கிடையாது. ஏதோ ஒரு மாதம் பணம் கட்டிட்டு போகிற கிடையாது. வருமானம் ஈட்டக்கூடிய துறை.
ஓகே.
இன்றைய அளவில் தமிழக அரசுடைய இரண்டாவது மிகப்பெரிய வருமானம் சார்பதிவாளர்கள் தான் வருகிறது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது சார்பதிவாளர்கள் எல்லாம் சின்ன சின்ன இடங்களில் செயல்பட்டு வருகிறது. அங்கே ஒன்றும் பெரிய வசதிகள்லாம் இல்லை.
ஓகே.
அதுக்காக பொதுமக்கள் அதெல்லாம் பெருசாக பொருது பொருட்படுத்துறது இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், அந்த இடத்துல வந்து பக்கத்தில் இருக்கின்றது போய் வர்றது தான் இன்றைக்கி பிரச்சனை. இன்றைக்கி சென்னையை பொறுத்த பொறுத்த என்ன டிராஃபிக்கு, மூவ்மெண்ட்டு, டைம் ஆஸ்பெக்ட், இதுதான் சென்னையோட மிகப்பெரிய கஷ்டமான விஷயம்.
ஓகே.
இந்த வேளச்சேரியில் சார்பதிவாளர் கிட்டத்தட்ட இங்கே ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலே நடந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு சார்பதிவு அலுவலகத்தை எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முன்னறிவிப்பு முன்னறிவிப்புனா எப்படின்னா, முதல்ல வேளச்சேரி, பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம் உள்ள சங்க பிரதிநிதிகள், அதாவது வீடு இங்கே கட்டி இங்கே சங்கங்கள் இருக்குது.
ம். ஓகே.
அதே மாதிரி கட்டுவோர் சங்கங்கள் இருக்குது, ஸ்டாம்ப் வெண்டார் சங்கங்கள் இருக்குது. இவங்களை எல்லாரும் கூப்பிட்டு உட்கார வச்சு, இதை பாருங்க, நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் போகிறோம், அங்கே நாங்கள் நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோம். சரி, என்ன ஃபெசிலிட்டிலாம் கொடுக்குறோம்?
ஒரு ஆலோசனை கூட்டம்.
ஆலோசனை கூட்டம்.
ஓகே.
அந்த ஆலோசனை கூட்டம் நடந்து, அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து அப்போ எல்லாரும் வந்து சரி சார், நம்ம வந்து இங்கே இருக்கிறத விட அந்த இடங்கள்ல வந்து மிகப்பெரிய வசதிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் மூவாயிரத்தை தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஓகே.
இப்போ குறிப்பாக இந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா, இதை வந்து அடையாறு, வெள்ளச்சேரி, நீலாங்கரை மூணு சார்பதிலும் ஒரே இடத்துல நடக்குமா.
ஓகே.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சார்பதிவாளரும் மிகப்பெரிய, அதாவது வெள்ளச்சேரி, அடையாறுலாம் மிகப்பெரிய ஜோன்.
ஓகே.
இதில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எழுபது டாக்குமெண்ட், ஒரு ரிஜிஸ்டர் இருந்தால் மூணுல இரநூத்தி பத்து டாக்குமெண்ட் மினிமம் ஆகும்.
ஓகே.
இரநூத்தி பத்து டாக்குமெண்ட்னா ஒரு டாக்குமெண்ட்டுக்கு ஒரு செல்லர், ஒரு பையர், ரெண்டு விட்னஸ், ஒரு அட்வொகேட்னு வந்தா ஆயிரம் பேர் வந்து செல்லக்கூடிய அளவில் அங்கே ஒன்றும் பெருசாக ஃபெசிலிட்டி இல்லை.
அஞ்சு.
அவங்க சொல்கிற பில்டிங்கில் பார்க்கிங் எங்கே இருக்குது?
ம். ஓகே.
சரி, உள்ளுக்குள்ளே நீங்கள் என்ன ப்ரொவிஷன் கொடுக்குறீங்க? ஒன்று வந்து ஒரு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டோட சேர்த்து வச்சு ஒரு பட்டா மாறுதல் ஆஃபீஸ் இருக்குது.
ஓகே. ம்.
ஏதோ முதல்வன் திட்டம் சொல்கிறாங்க இல்லையா, காலையில் ரிஜிஸ்டர் பண்ணால் பொத்தை நாளில் நாங்கள் ப பவர் பட்டா மாற்றி கொடுக்குறோன்னு, அது மாதிரி ஒரு பதிவு இருக்குது.
ம்.
ஒரு இ சேவா மையம் இருக்குது. இந்த இடத்துல நான் போனேன், என்னுடைய ஆதார் வந்து பார்க்க சரியில்லை, உடனே போய் இன்னொரு ஆதார் நான் வாங்கிட்டு வந்து, இது மாதிரி எந்த ஒரு ப்ரொவிஷனும் அங்கே இல்லை.
ம்.
முதல்ல அந்த அலுவலகங்கள் இருக்கிறதுக்குள்ள இடமே கவி இடமே இருக்குது, மிச்சப்படி எந்த ப்ரொவிஷனும் இல்லை.
சார், இந்த இப்போ இது ஓகே. ஓகே.
ஒன்றுமே இல்லாத இடத்த யாருடைய கலந்த ஆலோசனையும் இல்லாமல் ஏதோச்சதிகமான முடிவை ஏன் எடுக்கணுன்றது தான் எங்களுடைய கேள்வியே.
ம். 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 இல்லை சார், இப்போ தனியாருடைய ஒரு கட்டிடத்தில் இப்போ செயல்பட்டு கொண்டு இருக்கிற அந்த சார்பதிவு அலுவலகம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் டு முப்பதாயிரம் ரூபா வாடகை, இபி, மெயின்டெனன்ஸ் சார்ஜில் ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா வருது.
ம் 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 ம்
வருஷத்துக்கு ஆறு லட்ச ரூபா வருது. அந்த ஆறு லட்சத்து ரூபாய் அரசு சேமிக்கிறது இல்லை, அதை வச்சு வேறு ஏதாவது பப்ளிக் ஏதாவது பண்ணலாமே. ஏன் நீங்கள் புதுசாக போகிற ஏன் ம- மறுப்புக்கிறீங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
நீங்கள் கேட்ட சார், எலக்ட்ரிசிட்டின்றது இங்கே யூஸ் பண்ணாலும் அங்கே யூஸ் பண்ணாலும் அவங்க கட்டி தான் ஆகணும்.
ஓகே.
எலக்ட்ரிசிட்டி ஒன்றும் ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி கிடையாது.
பில்டிங் ஓகே.
ரெண்டாவது வந்து இங்கே வாடகை கொடுக்குறாங்க, அங்கே வாடகை கொடுக்க போகிறாங்க, அது ஹவுசிங் போர்டு கொடுக்க போகிறாங்க.
ஆ.
அரசாங்கம் அரசாங்கத்துக்குள்ளேயே கொடுத்துக்குது. அது ஒன்று தான் அவங்களுக்குள்ளே கிடைக்கிற, அதுதான் அவங்களுடைய மினிமம் சப்ஜெக்ட்.
ஒரு மினிமம். ஓ ஓகே.
மிச்சப்படி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்லலாம் எந்த எக்ஸ்பென்ஸும் ஒன்றும் கம்மி பண்ண முடியாது. மூணாவது வந்து ஒரு அலுவலகத்தை மாற்றுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரையல் அண்ட் எரராக என்ன செஞ்சீங்கன்றது தான் கேள்வியே.
ம்.
நீங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு அலு
ஒரு அறிவிப்பு நோட்டீஸ் ஒன்று போ ஒன்றுமே ஒன்றும் தகவல் தகவல் ஒன்றுமே கொடுக்கவே இல்லையா?
அது மாதிரி ஒன்றுமே இல்லை, அது மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ சப்போஸ் மூணு சார்பதிவாளர்கள் இருக்குது, இந்த மூணு சார்பதிவாளர்கள் பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, அது கரப்ஷன் கம்ப்ளைண்ட்டு.
ம். ம்.
அப்போ நாங்கள் ஒரு corruption anti corruption office open பண்ணி வச்சுருக்கீங்களா?
ஓ, புது இடத்துல
உங்களுக்கு வசதின்றது மட்டும் நீங்கள் செய்வீங்க, மிச்சது மட்டும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஆன்டி கரப்ஷன் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுவீங்க, காலையில் போய் ரிஜிஸ்டர் பண்ணும்போது ரெண்டாயிரம் ரிஜிஸ்டர் எக்ஸ்ட்ரா கேட்டார்னா நேராக கீழே இறங்கி வந்து இவ்வளோ கேட்குறாருன்னு நான் சொல்லி அப்பவுமே அரெஸ்ட் பண்ணிடலாம். அது மாதிரிலாம் எதாவது பண்ணீங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டீங்க.
ம்.
உங்களுக்கு எது வசதியோ அதை செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ரெண்டாவது வந்து ஒரு சார்பதிவாளர் அலுவலகம் மாற்ற போகிறீங்களே, அப்படி மாற்ற போகிறது பப்ளிக் ஏதாவது இன்டிமேஷன் கொடுத்துருக்கீங்களா? இல்லை ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்களா?
கொடுக்கலையா?
எதுவுமே கிடையாது.
பேப்பரில் எப்படி வந்துச்சு அப்போ?
பேப்பரில் வரல சார். இந்த செய்திகள் செவி வழியே வந்த உடனே நாங்கள் உடனடியாக பேப்பரில் போட்டு நாங்கள் உடனடியாக லெட்டர் அனுப்புகிறோம்.
ம். ம்.
நாங்கள் லெட்டர் அனுப்பும் போது அதுக்கு வந்து இன்னும் அந்த மனு பரிசீலனை எடுத்துட்டோம், எடுக்கல, எதை பற்றியும் ஒன்றும் பதிலும் வரல.
ம்.
இன்னைக்கு காலையில் கூட நான் திருப்பி ஐஜி ஆஃபீஸுக்கு போனேன், அங்கே மீட்டிங்கில் எல்லோரும் போயிட்டாங்கன்னாங்க, திருப்பி வந்துட்டேன். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் பப்ளிக் சஃபர் ஆகக்கூடாது, இவ்வளோதான்.
ம். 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 ம்.
பப்ளிக் சஃபர் ஆகுனா பொதுமக்களுக்கு ஒன்று நல்லது செய்யறதுன்னா வெளிப்படையாக செய்யுங்க, நாங்கள் வேண்டான்னு சொல்ல.
ம். ஓகே. ஓகே.
எதுவுமே இல்லாமல் நாங்கள் சொல்கிறது காலையில் நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதுதான் சாயந்தரம் சட்டம்னு சொல்கிறது வந்து நாங்கள் யாரும் ஒத்துக்க தயாராக இல்லை. இவ்வளவுதான்.
இப்போ என்ன பண்ணலாங்கிறீங்க?
சார்? சார்பதிவு முதல்ல
நீங்கள் பொதுமக்கள்கிட்ட கே போராட்டம் பண்ண போகிறீங்களா அல்லது நீங்கள் போராட்டம் பண்ண போகிறீங்களா? உங்கள் அசோசியேஷனில் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்க போகிறீங்களா?
நாங்கள் வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்து சார்பதிவு பதிவுத்துறை தலைவரை வந்து ஒரு நாள் முற்றுகை போராட்டம் கூட நடத்த தயாராக இருக்கிறோம்.
ஆ
காரணம் என்னன்னு சொன்னால் இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
நீங்கள் மட்டுங்களா அல்லது மக் பொதுமக்களை சேர்த்து விட்டு போகிறீங்க?
அதாவது கட்டுநர்கள், பொதுமக்கள், ஸ்டாம்ப் வெண்டர் எல்லோரும் சேர்ந்து தான்.
ம் ம்
இதில் வந்து நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒன்றும் கிடையாது. இதில் நாங்கள் இது வந்து ஒரு பப்ளிக் காசுக்காக தான் ஃபைட் பண்ணுறோமே ஒழிய மிச்சப்படி எதுவும் ஃபைட் பண்ணல.
ம் ம் பொதுமக்களுக்காக நீங்கள் போராட போகிறீங்க.
ரெண்டாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் கொடுக்குற இடத்த நீங்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு இங்கேருந்து நல சங்கங்களை கொண்டு போய் காட்டி இதெல்லாம் நான் ப்ரொவைட் பண்ண போகிறேன், இவ்வளோ பெருசு இருக்கும், இவ்வளோ இடம் இருக்கும், இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் காட்டினீங்கன்னா நாங்கள் வந்து மனமும் வந்து பொதுமக்களுக்கு நல்லது நடக்குதுன்னா நாங்களே வந்து மனமும் வந்து ஒத்துப்போம்.
ம் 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 ஓகே.
ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுக்கணுமா வேணாமா? நீங்கள் மாத்திரதா இருந்தாலும் ஒரு நோட்டீஸ் போர்டில் போட்டு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் போட்டு அதை நீங்கள் ஒரு பேப்பரில் ஒரு நோட்டீஸை போட்டு இந்த மாதிரி இந்த ஆஃபீஸ் வருகின்ற த அடுத்த வருஷம் ஏப்ரல் பதினாலாம் திறக்க போகுது இப்படின்னா ஏதாவது ஒன்று.
ம் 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 ம்
எதுவுமே இல்லாமல் நீங்கள் காலையில் நினச்சா மத்தியானம் சட்டம்னு சொல்கிறது எப்படி சார் ஒத்துக்கிறது?
ம் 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 சரி, பொதுமக்களுக்கு ஒரு அறிக்கை மாதிரி அவங்களோட ஒரு ஆலோசனை கேட்டு ஷிஃப்ட் பண்ணால் பெஸ்ட்டுங்கிறீங்க.
ஆலோசனை கேட்கணுமில்ல. அந்த இடம் ஆஃபீஸில் ஃபஸ்ட்டு நீங்கள் அடையார் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கொண்டு போய் உள்ளே வைங்க, வச்சு அங்கே எப்படி கன்வீனியன்ஸ் இருக்குன்னு பாருங்கள்.
ம்
அதுக்கப்புறம் நீலாங்கரை ஆஃபீஸுக்கு கொண்டு போய் வைங்க. நீலாங்கரை வந்து இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். வெள்ளச்சேரிலேருந்து பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். இந்த ட்ராவல் டைம்லாம் எக்ஸ்பென்ஸ்லாம் யார் கொடுக்குறது?
ம்
ரெண்டாவது எதுக்காக ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு சர்வீஸ் பண்ண தானே நீங்கள் வந்திருக்கிறீங்க. அப்போனா எலக்ட்ரிசிட்டி ஆஃபீஸ் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மவுண்ட் ரோட்லேயே கொண்டு போய் வச்சுக்கோங்க. எல்லோரும் அங்கேயே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அங்கேயே பண்ணுறோம். எதுக்கு சார்? அரசாங்கன்றது பொதுமக்களுடைய வசதிக்காக உருவாக்கப்பட்டது, பொதுமக்கள் வெல்ஃபேர் கவர்மெண்ட்ன்றது தான்.
அந்தந்த பகுதியில் இருக்கிறது பெஸ்ட்டுங்கிறீங்க.
ஆமாம், அது இல்லை சார், எல்லாமே இருக்குது. இப்போ இங்கே வெள்ளைச்சேரியில் இடம் இல்லாமல் இல்லை. தாசில்தார் ஆஃபீஸ் மேலே முதல் மாடி ஃப்ரீயாக இருக்குது.
ஓ
குயில்குப்பத்தில் ஒரு கிரவுண்டு சும்மா இருக்குது, போஸ்டல் டிபார்ட்மெண்ட் கொடுத்தாங்க, அதை அவங்க எடுக்கல, அது சும்மா தான் கிடக்குது. அது மாதிரி இங்கே எவ்வளவோ இடங்கள் இருக்குது.
ஓகே.
ஆனால் எதுவுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளாமல் அதிகார வர்க்கம் எடுக்கின்ற மமதையான இதுதான் இந்த முடிவு தான் இது.
ம்
ஆக்சுவலாக
என்ன மாற்ற சொல்கிறீங்க நீங்கள்? உங்களோட சஜஷன் என்ன பண்ணலாங்கிறீங்க?
என்னுடைய சஜஷன் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒன் இயருக்கு இதை இப்போதைக்கு தள்ளி வச்சுருங்க.
ம்
தள்ளி வச்சுட்டு பொதுமக்களுக்கு இது பண்ணுங்கள்.
okay
முதல்ல Adyar register office அங்கே கொண்டு போய் செட் பண்ணுங்கள்.
okay
செட் பண்ணோன்னா அங்குள்ள டூ அதாவது பாட்டில் நெக்ஸ் என்னென்ன இனிஷியல் ப்ராப்ளம்ஸ் என்னென்ன வருது ஃபஸ்ட்டு தெரியும்.
okay okay okay
அடுத்தால நீங்கள் நீலாங்கரை உள்ள மக்களை கலந்து ஆலோசிங்க. கலந்து ஆலோசிச்சுட்டு அவங்கள ஷிஃப்ட் பண்ணுங்கள்.
okay okay
அவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்குது, நல்லா இந்த இடம் வந்து வசதியான இடம், இதில் எல்லா ப்ரொவிஷன் இருக்குதுன்னு சொல்லட்டும்.
ம்
முதல்ல வந்து அந்த ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஜெராக்ஸ் போடணுன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு மெயின் ரோடை கிராஸ் பண்ணணும்.
ஓகே ஓகே ம் ம்
ரெண்டு பக்கம் ரெண்டு மெயின் ரோட், பிஸியான ரோட்.
ஓகே.
பப்ளிக் எப்படி ஒவ்வொன்றுக்கும் போவான் வருவான், எங்கே இடம் இருக்காங்க? இல்லை நீங்களே ஒரு ஃப்ரீ ஜெராக்ஸ் கார்டை போட்டு வைங்க, என்ன காரணம்னா, டாக்குமெண்ட் எடுக்கும்போது ஒவ்வொரு வாட்டியும், இப்போ நானே போயிருக்கேன், டாக்குமெண்ட் கொடுத்தா ஆதார் கொடுத்தேன்னா இல்லை இந்த ஆதார் தெளிவாக இல்லை, இன்னொரு வாட்டி எடுங்க, இது மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க.
ம் ம்
ஒவ்வொன்றுமே எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ பொதுமக்கள் எங்கே சார் அலைவாங்க? பொதுமக்கள் அலையிறது கூட தயாராக இருக்கிறாங்க. ப்ரொவிஷன் இல்லை. ப்ரொவிஷனாக அங்கிருந்து எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணணும்? ஒரு இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் என்ன சொல்கிறீங்க, என்னுடைய டைம் சொல்கிறீங்க, இந்த டைம் இந்த டைமில் நான் வந்துட்டேன், அந்த டைமில் வந்த உடனே நீங்கள் எனக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்கணும்.
ஓகே. ம் டைம் ஷெட்யூல். ஆமாம். ஆ ம்
ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்கும்போது தான் சொல்கிறீங்க இந்த ஆதாரில் நொல்ல நொட்டன்றீங்க. அதுக்கப்புறம் நான் அதை எடுத்துகிட்டு ஓடி போய் வரணும். அதுக்குள்ள அடுத்த டாக்குமெண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க. அப்புறம் நான் பேக்லாகில் பேக்கில் வரணும். அப்போனா எனக்கு எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஒன்று, நீங்கள் ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸை மாற்றுறதுனா ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிஃபரன்ஷியல் சப்ஜெக்ட் என்னெல்லாம் பண்ண போகிறோன்றது.
ஓகே.
செகண்ட் வந்து அதனுடைய கம்யூனிகே அந்த இடத்துல வந்து என்ன ஃபெசிலிட்டி. மூணாவது எனக்கு என்ன நீங்கள் கொடுப்பீங்க? நான் வந்து பணம் கட்டி உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறேன் சார், கீழே ஃப்ரீ ஜெராக்ஸ் வச்சுருக்கேன் சார், கீழே ஒரு இ சேவை மையம் வச்சுருக்கேன் சார், இங்கே வந்து பட்டா மாறுதலுக்கு ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோம் சார், நீங்கள் மேலே ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் ஜெராக்ஸ் கொண்டாந்து கொடுத்தா ஏதோ முதல்வர் திட்டன்றாங்க, அதில் நாங்கள் பண்ணிவிடுவோம் சார், பண்ணி பேப்பரில் போட்டு காட்டுங்க, நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி காலையில் ரிஜிஸ்டர் பண்ணி முந்நூறு டாக்குமெண்ட்டை ஒரே மாதத்தில் கொடுத்துட்டோம் பட்டான்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி நடந்துச்சுன்னா பாதி மீசு கூட எடுத்துகிட்டு போகிறேன் நான். என்ன காரணம்னு சொன்னால் இது எல்லாமே வந்து ஒரு கண் துடைப்பு.
ம்
அரசாங்கம் வந்து இப்போ வந்து பட்டா மாறுதலுக்கு வந்து என்ன சொல்லியிருக்குன்னா உடனடியாக நாங்கள் பண்ணிடுறோம் பண்ணிடுறோன்றாங்க.
சார். ஆ
எங்கே நடக்குது? எந்த ஆன்லைனில் எல்லா அப்ளிகேஷன் கொடுத்தாலும் நடக்கலை. சமீபத்தில் கூட நீங்கள் வேளச்சேரியில் கூட நீங்கள் கூட சமீபத்தில் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, ஒருத்தர் ஆன்லைனில் போட்டு அவருடைய வீட்டுக்கு வடிகால் வாரிய கனெக்ஷன் கொடுக்க முடியல, அதை மூடிட்டாங்க. அதுவே பெரிய சண்டை போட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்.
ஒரு சாதாரண ஆன்லைனில் போட்டு பணம் கட்டி வாங்கின கனெக்ஷனே வாங்க முடியாது.
ம் ம்
பட்டா வந்து நீங்கள் அப்படியே சாதாரணமாக கொடுத்துருவீங்களா? அப்படி கொடுத்தா வேளச்சேரி பட்டா ஆஃபீஸ்லேயே நீங்கள் மேலேயே வைங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸை, நான் மேலே முடிச்சுட்டு கீழே வந்து நான் பட்டா அப்ளை பண்ணிக்கிறேன். அது மாதிரிலாம் உண்மை நடக்கலை சார். சும்மா வாயிலேயே சவடால் விடுறதெல்லாம் வேணாம் சார். ப்ராக்டிக்கலாக பார்த்து சிந்திச்சு செயல்படுங்க சார்.
ஓகே சார், உங்களுடைய கோரிக்கை அரசு செவிக்கிறது என்று பொறுத்திருந்தோம் சார். நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.